பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து மீன ராசி என்று சொல்லக்கூடிய ராசியில வந்து 9 கிரகங்கள்ல என்னென்ன கிரகங்கள் இருந்தால் நீங்கள் என்னென்ன பொருட்கள் தானம் கொடுக்கணும், என்னென்ன பொருட்கள் தானம் கொடுக்கும் பொழுது உங்களுக்கு வந்து மீன ராசியில் இருக்கும் அந்த கிரகங்கள் வந்து தொல்லை இல்லாமல் யோகத்தை மட்டுமே செய்யும். நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு ராசியில வந்து எந்தெந்த கிரகங்கள் இருந்தாலும் சரி, அந்த கிரகங்கள் வந்து உங்கள் ராசி லக்கணத்திற்கு 6, 8 பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டு இருந்தால் அந்த ராசி உங்களுக்கு வந்து கெட்டு போயிட்டுன்னு அர்த்தம். அப்போ அதே சமயத்தில் கெட்டு போன கிரகங்கள் வந்து உங்களுக்கு நல்லது பண்ணுமானா கண்டிப்பாக கெடுபலங்கள் மட்டுமே அதிகமாக கொடுக்கும். அதே சமயத்தில் அது யோகமாக இருக்கும் கிரகங்கள் வந்து யோகத்தை அள்ளி கொடுக்கும். அப்போ ஒரு ஜாதகத்தில் வந்து நல்லா செக் பண்ணி பார்த்துக்குங்க. அந்த ராசி தகுந்தாற் போல் உங்கள் ராசி மற்றும் லக்கணத்திற்கு அந்த மீன ராசி என்ன ஆதிபத்தியம் பெற்று வருதோ அது சார்ந்த விஷயத்திலும் தொல்லை இருக்கும். அப்போ மீன ராசி உங்களுக்கு தொல்லை இல்லாமல் இருக்கணும், மீன ராசி வந்து உங்களுக்கு யோகத்தை கொடுக்கணும், மீன ராசி இருக்கிற கிரகங்கள் யோகத்தை கொடுக்கணும் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் தானம் செய்யக்கூடிய பொருட்கள் என்ன? சரி, முதல்ல மீன ராசியின் தன்மை என்ன? மீன ராசி அப்படிங்கிறது காலதேவனுக்கு வந்து 12வது ராசி, இறுதி யாத்திரை குறிக்கிற ராசி, அதே சமயத்தில் இரவு நேரத்தை குறிக்கிற ராசி, அதே சமயத்தில் உங்களுடைய வரவு செலவுகளை வந்து நிர்ணயம் பண்றதுக்கு உண்டான ராசி. நல்ல தூக்கம் வரணும்னா மீனராசி கெட்டு போயிடக்கூடாது, கெட்டு போச்சுன்னா தூக்கம் வராது. நல்ல காசு பணம் சேமிப்பு வரணும் அப்படின்னா மீனராசி வலுவாக இருக்க வேண்டும். ஏன்னா 12ஆம் 2ஆம் இடம் சொல்லக்கூடிய வருமான ஸ்தானத்துக்கு வந்து அது லாபஸ்தானமாக வரும். அப்போ ஒருத்தருக்கு வந்து மீன ராசி வந்து வலுவாக இருந்தால் தான் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல தூக்கம், நல்ல நிம்மதி, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த குரு பகவானுடைய அனுக்கிரகம் எல்லாமே வந்து, அதாவது நிம்மதியான ஒரு தூக்கம். வயதானவங்களுக்கு வந்து வாழ்க்கையில வந்து வாழ்க்கை இறுதி யாத்திரை முடிய போகிற நேரங்களில் வந்து அவங்களுக்கு ஒரு நிம்மதியான ஒரு இறுதி யாத்திரை அமையணும் அப்படின்னாலும் மீன ராசி வலுவாக இருக்க வேண்டும். சரி, இந்த மீன ராசியில ஒரு கிரகம் இருந்தால் என்னென்ன பலன் கொடுக்கும் அப்படிங்கிறத நான் ஏற்கனவே நிறைய வீடியோ கொடுத்துருக்கிறேன். இதுல வந்து 9 கிரகங்கள்ல எந்த கிரகம் இருந்தாலும் நீங்க செய்யக்கூடிய பரிகாரங்கள் என்ன? சரி, முதல்ல மீன ராசியின் தன்மை என்ன? மீன ராசி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு நீர்நிலை சார்ந்த ராசி. அதே சமயத்தில் கடற்கரை குடிக்கிற ராசி, கடல் நீரை குடிக்கிற ராசி, கடல் நீரை குடிக்கிற ராசி. ஏன்னா அங்கதான் வந்து பாருங்க சுக்கிர பகவான் உச்சமாகிறாரு, அங்கே புதன் பகவான் வந்து நீசமாகிறாரு. நீசமாகிறார் அப்படின்னாச்சுன்னா அங்கே வந்து அவர் சயன கோலத்தில் இருக்கிறார். அங்கே மகாலட்சுமி என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிர பகவான் வந்து உச்ச நிலையிலிருந்து பால் கடல்ல இருக்கிறாங்கல்ல, இந்த அமைப்பு இங்கதான். அப்போ ஒரு ஜாதகத்துல வந்து மீன ராசி முக்கியமான ஒரு ராசி. மீன 12 ராசியும் முக்கியம். பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா மீன ராசி ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ அந்த மீன ராசியில வந்து ஒரு கிரகம் இருந்து தசை நடத்துது, அது யோகமாக இல்லை. ஒரு கிரகங்கள் வந்து புத்தி நடத்துது, யோகமாக இல்லை, என்ன பண்ணலாம்? சரி, இப்போ பாருங்க மீனராசி இந்த காலகட்டத்தில் வந்து மீனராசியின் தன்மை வந்து கெட்டு போய் தான் இருக்குது. ஏன்னு கேட்டால் இப்போ நான் உங்களுக்கு வீடியோ பேசுறதுக்கு இந்த காலகட்டங்களில் பாருங்க, மீனராசியில ராகு பகவான் இருக்கிறாரு. அங்கே வந்து சூரிய பகவான் ராகு நெருங்கிட்டு இருக்கிறாரு. 4 டிகிரில நெருங்கி நெருங்கி 4 டிகிரில கிரகண தோஷத்துக்கு நெருங்கிட்டு இருக்கிறாரு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் உள்ள தான் என்ட்ரி ஆகிறாரு. அப்போ இங்கே மீனராசியின் தன்மை வந்து கெட்டு போயிருக்கிறது. ஏன்னா கிரகண தோஷ அமைப்புல இருக்குது. ராகு கேது மீனராசியின் கட்டுக்குள்ள இருக்குது.
சாரி ராகு கேது கட்டத்துக்குள்ள மீன ராசி இருக்குது. அப்போ இந்த காலகட்டங்களில் இப்போ சமீபத்தில் நாங்கள் பேசியிருக்கிற இந்த காலகட்டங்களில் மீன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து ஏழரை சனியின் தாக்கம் உள்ள வந்தாச்சு. அப்போ இவங்களுக்கு வந்து இந்த பரிகாரங்களை தொடர்ச்சியாக செய்யும்போது வாழ்க்கையில கண்டிப்பாக ஜெயிக்கலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு அந்த ராசியின் தன்மை சம்பந்தப்பட்ட அமைப்புகளையும் அந்த ராசியில் இருக்கும் கிரகம் சம்பந்தப்பட்ட பொருட்களை நம்ம தானம் கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக அங்கே இறைவனே வந்து அந்த தானத்தை பரிபூர்ணமாக ஏற்றுக்கிட்டா அப்படின்னாச்சுன்னா உங்கள் ராசியில இருக்கிற கிரகங்கள் தொல்லை கொடுக்காது. சரி, இப்போ மீன ராசியில வந்து சந்திர பகவான் இருக்கிறார். சாரி, இப்போ மீன ராசியின் தத்துவம் சொல்லிட்டேன். மீன ராசியின் தன்மை என்ன? மீன அப்படிங்கிறது வந்து கடல் சார்ந்த ராசி. அதே சமயத்துல தாது மூலம் ஜீவன் என்று சொல்லக்கூடிய அமைப்புல பார்த்தீங்கன்னா உயிர் உள்ள ஜீவன் ராசி. அதாவது ஆடு மாடு விலங்குகள் என்று சொல்லக்கூடிய அமைப்புலையும் வரும், மனிதனாகி நம்மளுடைய அமைப்புலையும் வரும், இடம் விட்டு இடம் நகர்ற உயிருள்ள ஜீவன் சம்பந்தப்பட்ட அமைப்பு. அதே சமயத்துல நீர் சார்ந்த விஷயங்கள். அப்போ நீர்ல இருக்கிற விலங்குகளுக்கு, நீர்ல இருக்கிற பறவைகளுக்கு, நீர்ல இருக்கிற மீன்களுக்கு, நீர்ல இருக்கிற தவளைகளுக்கு கூட அந்த பரிகாரம் செய்யலாம். நீங்க இந்த பரிகாரங்களை வந்து நீர்நிலை மட்டுமே செய்ய வேண்டும். நீர்நிலையில செய்யும்போது மட்டும்தான் இந்த பரிகாரம் சக்சஸ் ஆகும். ஏன்னு கேட்டீங்கன்னா, அந்த ராசியின் தன்மையை எடுத்து அந்த கிரகத்தோட நீங்க ஒப்பிட்டு அது சார்ந்த உணவுகளையும் பொருட்களையும் நீங்கள் வந்து பரிகாரமாக எடுக்கும்போது மட்டும்தான் அந்த மீன ராசியின் தன்மை உங்களுக்கு வந்து பரிபூரணமாக கிடைக்கும். சரி, மீன ராசியில வந்து சந்திர பகவான் இருக்கிறார் பார்த்தீங்கன்னா, சந்திரன் என்ன என்ன உணவு வகையில பார்த்தீங்கன்னா சந்திரனா அரிசி. அப்போ ஒரு அரிசி சாதம் செய்து அரிசி பொடியை மாவாக்கி அது கூட கொஞ்சம் சர்க்கரை இனிப்பு கலந்து அதை வந்து நீங்க நீர்நிலையில் இருக்கும் மீன்களுக்கு உணவாக போடும் பொழுதும், அல்லது அரிசியை நீங்க வந்து பொரியாக மாற்றி, சரிங்களா, அரிசியை வந்து பொரியாக மாற்றி பொடியாக மாற்றி இனிப்பு கலந்து மீன்களுக்கு குளங்கள்ல கோவில் குளங்கள்ல இருக்கிற மீன்களுக்கும் சரி, அல்லது வந்து ஒரு நீர்நிலையில் இருக்கிற தவளை போன்ற ஜீவராசிகளுக்கு நீங்கள் உணவாக நீங்கள் அந்த மீன் அந்த குளங்கள்லையும் நீர்களையும் போட்டு வரும்போது என்ன ஆகும்னா, உங்கள் ராசியில் இருக்கிற சந்திர பகவான் உங்களுக்கு வந்து மன அமைதியையும் சந்திரனால் வரும் யோகமான பலன்களையும் பூர்வீக சொத்து சார்ந்த விஷயங்களையும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கொடுப்பார். அதே சமயத்துல அந்த மீன ராசி உங்கள் ராசி லக்கணத்திற்கு என்ன ஆதிபத்தியம் பெற்று வருதோ, 6 8 பாதக மாரகம் சம்பந்தப்பட்டிருந்தாலும் சரி, எந்த நிலையில் இருந்தாலும் சரி, அரிசி சார்ந்த உணவுகளை நீங்கள் உணவாக ரெடி பண்ணி அல்லது அது பொடியாக பவுடராக பண்ணி அது இனிப்பு கலந்து நீர்நிலையில் இருக்கிற ஜீவராசிகளுக்கு நீங்கள் போட்டு வரும்போது என்ன ஆகும்னா, அங்கே வந்து உங்களுக்கு சந்திர பகவான் மிகப்பெரிய யோகத்தை கொடுப்பார். அந்த மீனராசியின் தன்மை உங்களுக்கு அடிப்படை கெடுபலன்கள் கொடுக்காமல் யோகத்தை மட்டுமே கொடுக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சூரியன். சூரியன்னா என்ன? கோதுமை. அப்போ கோதுமையை வந்து பொடியா இந்த சம்பா கோதுமை வாங்கி அதை வந்து மீன்கள் எடுத்துட்டு போறதுக்கு மாதிரி வந்து நீங்க அதை பொடியாக பொடி பொடியாக பொடி பொடியாக பண்ணி அதோட இனிப்பு கலந்து நீர்நிலையிலும் போடலாம். அல்லது அதே வந்து பார்த்தீங்கன்னா கோதுமையில் செய்த உணவு வகைகள், சப்பாத்தி, பூரி போன்ற உணவு வகைகளை வந்து அதை இனிப்பாகவே நீங்கள் கொஞ்சம் ரெடி பண்ணி அதை சிறு சிறுசாக பொடிசாக ரெடி பண்ணி அதை வந்து உணவாக நீங்கள் மீன்களுக்கும் குளங்களில் இருக்கிற மீன்களுக்கும் கிணத்துல இருக்கிற தவளைகளுக்கும் இப்படி நீர்நிலையில் இருக்கிற ஜீவராசிகள் போட்டு வரும் பொழுது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சூரிய பகவான் மிகப்பெரிய யோகத்தை செய்வார். சரி, சூரிய பகவான் வந்து மீனராசியில் இருக்கிறாருன்னா மீனராசியில் பிறந்த நண்பருக்கு வந்து ஆறாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய வம்பு, வழக்கு, கோர்ட்டு, கேஸு, கடன் சார்ந்த விஷயங்களை கொடுக்கறதுக்கு உண்டான அதிபதி வந்து உங்கள் ராசியில் இருக்கிறார்னு அர்த்தம். அப்போ உங்களுக்கு வந்து கடன் சார்ந்த விஷயங்களும் நோய் சார்ந்த விஷயங்களும் உங்களுக்கு வந்து படிப்படியாக ஸ்டெப் ஸ்டெப்பாக ஏறிக்கிட்டே இருக்கும். அப்போ அதனால வர்ற கெடுபலன்கள் குறையணும், நமக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்னாச்சுன்னா மீன்களுக்கு நீங்கள் வந்து கோதுமை கலந்த உணவுகள், கோதுமையை பொடி பண்ணி மீன்கள் எடுத்துகிட்டு போறதுக்கு உண்டான அமைப்பில் வந்து மீன்களுக்கு உணவாக நீங்கள் கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சூரியனால் வரும் கெடுபலன்கள் பரிபூர்ணமாக குறையும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் வந்து ஒரு ஒரு ராசியில வந்து மீன ராசியில் இருக்கிறார் அப்படின்னா மீன்களுக்கு வந்து நீங்கள் துவரம் பருப்பு என்று சொல்லக்கூடிய பருப்பை வந்து நீங்கள் பொடி பண்ணி அதை உணவாக ரெடி பண்ணி, அல்லது துவரம் பருப்பு சாதம், அதே சமயத்தில் துவரம் பருப்பு பொடி பண்ணி இனிப்பு கலந்து அதை மீன்களுக்கு போடுவதும் நீர்நிலையில் இருக்கும் ஜீவராசிகளுக்கு போடுவதும் செவ்வாய் பகவான் உங்களுக்கு யோகத்தை கொடுப்பார். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான். குரு பகவான் வந்து மீனராசியில் இருக்கிறார் அப்படின்னா உங்களுக்கு 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த 12ஆம் இடம் வலுவாக இருக்கிறது. அதே சமயத்தில் அது பாதகஸ்தானமாக வந்தால் கும்பராசியில் சாரி கன்னி ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது பாதகஸ்தானமாயிரும். பாதகஸ்தானத்தில் வந்து குரு பகவான் வந்து பலமாக இருக்கிறார்னு வந்துடும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா நிலக்கடலை அப்படின்னு சொல்ற நிலக்கடலை என்று சொல்லக்கூடிய கடலை பருப்பு இருக்குல்ல, அந்த கடலை பருப்பை உடைச்சி அதோட இனிப்பு கலந்து அதை வந்து மீன்களுக்கு உணவாக போடுவதும், நீர்நிலையில் இருக்கிற ஜீவராசிகளுக்கு நீங்கள் அதை உணவாக நீங்கள் கொடுக்கும் பொழுது, அல்லது சுண்ட கடலை வேக வச்சு அதை வந்து உடைச்சி அதை சிறு சிறுசாக பொடி பண்ணி இந்த மாதிரி நீங்கள் போடலாம். கடலையில் உள்ள உணவுகளை நீங்கள் ரெடி பண்ணி அதை உணவாக மீன்களுக்கும் அந்த நீர்நிலையில் இருக்கிற ஜீவராசிகளுக்கும் நீங்கள் போடும்போது என்ன ஆகுனா அங்கே உங்களுக்கு வந்து குரு பகவான் எந்த நிலையில தான் தோசை செய்ய மாட்டார். உங்கள் ராசியில கந்துக்க அந்த மீன ராசி வந்து எந்த ஆதிபத்தியம் பெற்று வருதோ அது சார்ந்த விஷயத்திலும் தொல்லை இருக்காது. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா புதன் பகவான். புதன் பகவான் வந்து மீனராசியில் இருக்கிறார் அப்படின்னா இங்கே வந்து பாருங்க, மீனராசியில வந்து புதன் பகவான் வந்து நீச நிலையில் இருக்கிறார் அர்த்தம். அப்போ புதனால் கிடைக்கக்கூடிய விஷயங்கள் என்ன? தாய்மாமன் உறவு, படிப்பு, கல்வி சார்ந்த விஷயங்கள், சரிங்களா, அறிவு, புத்தி கூர்மை, இது போன்ற விஷயங்கள் இல்லாமல் போயிடும். அப்போ இது போன்ற அமைப்புல இருக்கிறவங்களுக்கு வந்து மீன ராசியில வந்து புதன் பகவான் இருக்கும் அவங்களுக்கு வந்து புதனால் வரும் தோஷ நிவர்த்தியாக இந்த புதன் பகவான் வந்து உங்கள் ராசியில கண்டிருக்கு வந்து 6, 8 பாதகம் மாரகம் எந்த நிலையில இருந்து அங்கே நீச நிலையில் இருந்தாலும் சரி, இந்த மீன ராசி உங்கள் ராசியில கண்டிருக்கு என்ன ஆதிபத்தியம் பெற்று வருதோ அது சார்ந்த விஷயத்திலும் தொல்லை இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் வந்து பச்சை பயிறு என்று சொல்லக்கூடிய புதனுடைய அந்த தானியத்தை வந்து நீங்க பொடி பண்ணி அதோட இனிப்பு கலந்து அதை வந்து நீர்நிலையில் இருக்கிற மீன்களுக்கும் மற்ற ஜீவராசிகளுக்கும் நீங்க போட்டுட்டு வரும்போது என்ன ஆகும்னா அங்கே புதன் பகவான் உங்களுக்கு வந்து தோஷத்தை செய்யாமல் யோகத்தை செய்வார். அறிவு, புத்தி கூர்மை, தாய்மாமன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், படிப்பு சார்ந்த விஷயங்கள், டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பக்கத்து வீட்டுக்கு பிரச்சனை எல்லாமே நிவர்த்திக்கு வந்துடும். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் வந்து மீனராசியில் இருக்கிறார் அப்படின்னா நல்லா செக் பண்ணி பாருங்க. மீனராசியில சுக்கிர பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு வந்து மீனராசியில சுக்கிர பகவான் உச்ச நிலையில் இருக்கிறார். அந்த மீனராசியில் இருக்கிற அந்த மீனராசி உங்கள் ராசி லக்கணத்திற்கு யோகமான நிலையில் இருந்தால் மட்டுமே சுக்கிர பகவான் உச்சமும் சிறப்பாக இருக்கும். அதே மீன ராசியிலே நீங்க பிறந்திருக்கிறீங்க, சுக்கிர பகவான் 3க்கும் 8க்கும் அதிபதியாகி அங்கே உச்ச நிலையில் இருக்கிறார். உங்களுக்கு வந்து தேவையில்லாத மருத்துவ செலவுகள், உங்களுக்கு வந்து வெளிநாடு சார்ந்த விஷயங்கள், கடல் கடந்து போகக்கூடிய சூழல், குடும்பத்தை விட்டு பிரித்து வெளிப்பக்கம் கொண்டு போறது, இது போன்ற ஏதோ ஒரு பிரச்சனை கொடுத்து கணவன் மனைவின்னு ஒன்று வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா கணவன் மனைவிகள் வந்து தாம்பத்தியம் சம்பந்தப்பட்ட இதில் சுகம் இல்லாமல் இதில் வந்து வேறு விதமான ஒரு பிரச்சனைக்குள்ளே கொண்டு வந்து நிம்மதியில்லாத சூழல் உருவாக்கி சண்டை சச்சரவு இப்படி ஏகப்பட்ட விஷயம் கொண்டு போயிடும். அப்போ மீன ராசியில சுக்கிர பகவான் உச்சமாக இருக்கிறார் அப்படின்னா உங்கள் ராசி லக்கணத்திற்கு அந்த சுக்கிர பகவான் யோகமாக இருந்தால் யோகமாக செய்யறதுக்கும், தோசை நிலையில் இருந்தால் தோசை நிவர்த்தி பண்றதுக்கும், மொச்சை பயிர் என்று சொல்லக்கூடிய பயிரை வாங்கி அதை வந்து பொடி பொடியாக உடைச்சி அதோட இனிப்பு கலந்து நீர்நிலையில் இருக்கும் மீன்களுக்கும் மற்ற ஜீவராசிகளுக்கும் நீங்கள் போட்டு வரும்போது என்ன ஆகுன்னா அங்கே வந்து சுக்கிர பகவான் யோகத்தை செய்வார். உங்கள் ராசி லக்கணத்திற்கு சுக்கிர பகவான் வந்து என்ன ஆதிபத்தியம் பெற்று வர்றாரோ அது சார்ந்த விஷயங்களும் உங்களுக்கு வந்து மிக சிறப்பாக யோகமாக செயல்படும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான். சனி பகவான் வந்து மீனராசியில் இருக்கிறார் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தூக்கம் இருக்காது, நல்ல தூக்கம் இருக்காது. இடையில இடையில முடிச்சு வந்து கற்பனை பண்ணிட்டு இருப்பீங்க, என்னடா வாழ்க்கை இப்படி போயிட்டு இருக்கு, வாழ்க்கை சரியில்லையே அப்படின்ட்டு. அப்போ மீன ராசியில இருக்கிற சனி பகவான் வந்து உங்கள் ராசி லக்கணத்திற்கு யோகமாக இருந்தால் யோக பலனையும், அவயோகமாக இருந்தால் அந்த பலனை குறைப்பதற்கு எள்ளு முட்டாய், எள்ளு பொடி, சரிங்களா? அதே சமயத்தில் வந்து எள்ளு கருப்பட்டி, இப்படி எள்ளு செய்த உணவு சாதங்களை கொண்டு போய் அதை உடைச்சி பொடி பொடியா நீங்க வந்து ஒரு பரிகாரத்தை வந்து நீங்க செய்றீங்க அப்படின்னா அந்த ஒரு உணவுக்காக போடுறீங்க அப்படிங்கும்போது அந்த ஜீவராசியை எடுத்துட்டு போற சைஸ்ல இருக்கணும். உருண்டை பிடிச்சி உருண்டை பிடிச்சி போடக்கூடாது. அப்போ ஜீவராசியை எப்படி எடுத்துட்டு போகும்? அப்போ நீங்கள் வந்து எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் சரி அதை அந்த யாருக்கு கொடுக்குறோமோ அவங்களுக்கு சாதகமாக செய்யணும். அப்போ நீர்நிலையில் இருக்கிற மீன்களுக்கும் நீர்நிலையில் இருக்கிற மற்ற ஜீவராசிகளுக்கும் நீங்கள் எள்ளு, எள்ளு கலந்த பொடி, எள்ளு முட்டாய் சம்பந்தப்பட்ட விஷயம், இப்படி இனிப்பு சார்ந்த விஷயங்களை செஞ்சு அதை நீங்கள் உள்ளே போடும்போது என்ன ஆகுனா அங்கே உங்களுக்கு வந்து அந்த ஜீவராசிகளால் வந்து ஜீவராசிகளுக்கு நீங்கள் பசியாற்றும் போது சனி பகவான் உங்களுக்கு கர்மாவை கழித்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நற்பலனை கண்டிப்பாக கொடுப்பார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ராகு பகவான். ராகு பகவான் வந்து இப்போ கோச்சாரத்தில் ராகு பகவான் மீனராசியில் உட்கார்ந்திருக்கிறாரு. இப்போ மீனராசியில் இருக்கிற அன்பர்களும் சரி, பிரபஞ்சத்தில் இருக்கிற அனைத்து அன்பர்களும் சரி, இந்த பரிகாரம் செஞ்சுட்டு வந்தே இருக்கலாம். ராகுனா என்ன? உளுந்து. உளுந்தை வந்து வாங்கி, உருட்டு உளுந்து, வெள்ளை உளுந்து இருக்கலாம், உருட்டு உளுந்து தோலோடு இருக்க உளுந்தை வாங்கி அதை பொடி பொடியாக பண்ணி அதோட கொஞ்சம் மண்டவளம் கலந்த இடுப்பு கலந்து அதை ஒரு உணவாக ரெடி பண்ணி நீர்நிலையில் இருக்கும் நீர்நிலையில் இருக்கும், நல்லா கணக்கு பண்ணுங்க, நீர்நிலையில் இருக்கும் மீன்களுக்கும், இதிலே வந்து பாருங்க முதலைக்கும் போடலாம். இப்போ இந்த முதலை பண்ண வச்சு வளர்க்குறாங்கன்னா அவங்க கறி மீன்லாம் போடுறாங்கல்ல, அப்போ அதோட சேர்ந்து ராகு என்று சொல்லக்கூடிய அந்த அதுக்கு தகுந்தாற் போல வந்து ராகுனா என்ன, கருப்பு கலர் கோழி, அப்போ ஒரு கோழி உணவாக போடுறது, இது போன்ற பொருட்களையும் போடலாம், முதலைகளுக்கு போடலாம். நீர்நிலையில் இருக்கிற மீன்களுக்குன்னு கணக்கு எடுத்தீங்கன்னா அந்த கருப்பு உளுந்தை உடைச்சி அதோட கொஞ்சம் இனிப்பு கலந்து அந்த உணவுகளை நீங்கள் நீர்நிலையில் இருக்கும் மீன்களுக்கும் மற்ற ஜீவராசிகளுக்கும் போட்டு வரும்போது உங்களுக்கு வந்து இந்த ஒன்றரை வருட காலத்துல வந்து ராகு பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு வந்து எல்லாருக்குமே பெரிய பெரிய தொல்லைகள் வந்து நிவர்த்தி கொடுப்பாரு. அதே சமயத்துல உங்கள் ராசி லக்கணத்திற்கு அந்த மீன ராசி என்ன ஆதிபத்தியம் பெற்று வருதோ, பிறப்பு ஜாதத்திலே உங்கள் ஜாதத்துல வந்து மீனராசியில வந்து ராகு பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு இந்த பரிகாரத்தை தொடர்ச்சியாக செஞ்சு வரும்போது என்ன ஆகுன்னா ராகுவால் வரும் தோஷம் நிவர்த்தி ஆகும். மீனராசியின் தன்மை உங்களுக்கு யோகமாக செயல்படும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கேது பகவான். கேது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மீனராசியில் இருக்கிறார் பார்த்தீங்கன்னா கேது மீனத்தில் இருக்கிறார் அப்படின்னா உங்கள் ராசி லக்கணத்திற்கு அந்த மீனராசி 5ஆம் இடமோ 7ஆம் இடமோ 10ஆம் இடமோ வந்துட்டு அப்படின்னாச்சுன்னா தொழில் சார்ந்த விஷயங்கள், திருமணம் சார்ந்த விஷயங்கள், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை சம்பந்தப்பட்ட பிறப்பு பிறப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குலதெய்வ அனுக்கிரகம், இப்படி எல்லாமே அடிபட்டு போகும். அதே சமயத்தில் அந்த மீனராசி உங்களுக்கு யோகமாக இருக்கும் பட்சத்தில் வந்து யோகங்கள் பலன்கள் கம்மியாக இருக்கும். ஏன்னா அங்கே வந்து குரு கேது பகவான் உட்கார்ந்தார் அப்படின்னாலே கேது வந்து எல்லாத்தையும் வந்து சுருக்கி சுருக்கி பெருசாக இருக்கிற போது சுருக்கி சுருக்கி சிறுசு பண்ணிடுவார். அப்போ மீனராசியின் தன்மை உங்களுக்கு வந்து யோகமாக செயல்படணும். கேது பகவான் உங்களுக்கு யோகமாக உங்களுக்கு வந்து தோஷத்தை நிவர்த்தி பண்ணி யோகமாக செயல்படணும்னா நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள் என்ன? அப்போ நீர்நிலையில் இருக்கும் மீன்களுக்கு, நீர்நிலையில் இருக்கும் மற்ற ஜீவராசிகளுக்கு கொள்ளுன்னு சொல்லக்கூடிய கேதுவின் தானியம் சொல்ல கொள்ளுவை வந்து பொடிசாக உடைச்சி அதோட கொஞ்சம் இனிப்பு கலந்து அந்த நீர்நிலையில் இருக்கும் மீன்களுக்கும், நீர்நிலையில் இருக்கும் பறவைகளுக்கும், நீர்நிலையில் இருக்கும் மற்ற ஜீவராசிகளுக்கும், தவளை உட்பட எல்லாமே, தவளை நண்டுன்னு எல்லாமே எடுத்துக்கோங்க. எந்த ஜீவராசி சாப்பிட்டாலும் சரி, நீர்நிலைக்கு ஜீவராசிகளுக்கு நீங்க போடும்போது என்ன ஆகுன்னா அங்கே கேதுவால் வரும் தொல்லை அகலும். அப்போ ஒரு ஜாதத்துல வந்து கேது பகவான் தொல்லை இல்லாமல் இருக்கணும், தொல்லை கொடுக்காம இருக்கணும், மீனராசி யோகமாக செயல்படணும். மீனராசி ஒருத்தர் கெட்டு போச்சுன்னா இவங்களுக்கு மருத்துவ செலவு பண்ணி இவங்க காலமெல்லாம் இவங்க வந்து மருத்துவ செலவு மருத்துவ செலவுன்னு பண்ணி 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 வாழ்க்கையே சோழி முடிஞ்சு போகும். ஏன்டா பிறந்தோம் நினைக்கிறதெல்லாம் அந்த அமைப்பில் வந்துடும். ஏன்னா மீனராசி வந்து முக்கியமான ராசி, காலதேவன் 12வது ராசி. உங்களுடைய அயன சயன சுகம் என்று சொல்லக்கூடிய திருமணத்திற்கு பின்னால் கிடைக்கக்கூடிய சுகத்தை கொடுக்கறதுக்கு உண்டான ராசியும் அதுதான். நிம்மதியான தூக்கத்தை கொடுக்கறதுக்கு உண்டான ராசியும் அதுதான். அதே சமயத்துல அந்த மீன ராசி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வலுவாக இருந்தால் சிறப்பாக கெட்டு போகாமல் இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய இறுதி யாத்திரை என்று சொல்லக்கூடிய அந்த யாத்திரை வந்து சுமூகமாக முடியும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் வந்து நொந்து நூலாவி 10 மாசத்துக்கு 20 மாசம், 10 மாசத்துக்கு 20 மாசம் கிடையிலே கிடந்து நம்ம காலத்தை கழிக்கிறோம் பார்த்தீங்களா, போக முடியாமல் தவிப்பாங்க. இறைவா என்னை எடுத்துக்கடா எடுத்துக்கடான்னு சொல்லி நிறைய பேர் தவிக்கிறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் மீனராசி வலுவாக இருக்க வேண்டும். அப்போ மீனராசியில வந்து கெடுபலன்கள் தரும் அமைப்பில் எந்தெந்த கிரகங்கள் இருந்தால் இந்தந்த பொருட்களை நீங்கள் தானம் கொடுக்கும் பொழுது, தானம் வந்து உணவாக நீங்கள் மீன்களுக்கு போடும்போது, மற்ற ஜீவராசிகளை நீங்கள் வாழ வைக்கும் போது இறைவன் உங்கள் பிரச்சனையை நிவர்த்தி பண்ணி உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அனைத்து வித சுகபோகமான ஒரு வாழ்க்கையை கண்டிப்பாக அருள்வான். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.